வணக்கம், என் பேர் மணிங்க. நாங்கள் வந்து மேட்டுப்பாளையம் ஊராட்சி, அழகாபுரி ஊர், அம்மன் நகரில் இருக்கோம். அன்னை தெரசா குழுவில் இருக்கேன் நான். நாங்கள் வந்து ஏற்கனவே கோழி வளர்த்துருந்தோம். அதனால் இன்குபேட்டர் ஆர்வமாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் குழு மூலிமா எனக்கு இன்குபேட்டர் 1,00,000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நான் அதை வாங்கி பயனடைஞ்சிருக்கேன். பெண்களுக்காக நிறையா சலுகை செஞ்சு கொடுத்துருக்காரு முதலமைச்சர் சார். முதலமைச்சர் சாருக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கா அழகாபுரி கிராமத்துல இருந்து பேசுறேன். எனக்கு வந்து குழு மூலியமா 50 கோழி கொடுத்தாங்க. அந்த குழு கோழிக்கு வந்து அமௌண்ட் வந்து 14,000, 5,000 கூண்டுக்கு மீதி அமௌண்ட் வந்து கோழிக்கு. 50 கோழி வாங்கிட்டோம். இன்னும் மேலும் 50 கோழி வாங்கணும். இது மூலியமா என்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து நான் உயர்த்திக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, குழு மூலியமா மகளிர் திட்ட அலுவலகம் மூலியமா வந்து நாங்க எங்க குழுவுக்கு 19,98,000 லோன் வாங்கினோம். ஆள் ஒன்று 1,10,000 லோன் வாங்கினோம். அது மூலியமா எங்களுடைய வாழ்வாதாரத்தை எவ்வளவு உயர்த்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க வந்து மேம்படுத்திக்கிட்டோம். இதே மாதிரி வந்து மகளிர் குழுவுக்கு வந்து எஸ்ஹெச் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. இலவச பேருந்து திட்டம், அது மூலியமா நாங்க பயனடைஞ்சிட்டு இருக்கோம். எங்க குழுவுல இருக்க எல்லாருமே பெண்களுக்காக வந்து நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்ச முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து மிக மிக நன்றி.